மைதிலிக்கு ஒரு கால் வருது, ரிட்டன் கால் ஒன்று வருது. இந்த மாதிரி உன் குழந்தைய கடத்திட்டோம், ரெண்டு கோடி பணம் கொடுத்தாதான் குழந்தைய உயிரோடு கொடுப்போம்னு. ஆனால் ஆட்டோ டிரைவரோட kidnap பண்ணியிருக்காங்க. அந்த மைதிலியோட ஆடியோலாம் செய்திகளில் பிரபல ஊடகங்களில் வெளியாச்சு. இருங்கடா வரண்டா இருங்கடா வரண்டான்னு சொல்லுவோம். பொதுவாக ஒரு கிட்னாப்பர்ஸை போய் நம்ம வாடா போடான்னு பேச மாட்டோம். ஒரு வேளை இவங்களுக்குள்ளேயே ட்ராமா செட் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் ஃபஸ்ட்டு நான் அதை புலனாய்வு பண்ணேன். அடுத்த ஆஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரிட்டையர்டு போலீஸ், சஸ்பெண்ட் ஆன போலீஸ் ஒருத்தர் இருக்கார்.
அந்த கடத்தல் கும்பல்ல
கடத்தல் கும்பலில் தேனிக்காரர். குஜராத் போயிட்டு அவங்க வீட்டுக்கிட்டே போயிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அந்த லெட்டரில் எழுதியிருக்காங்க, இந்த கடத்தலுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது. மகள் மேலே உள்ள ஒரு ஐஏஎஸ் கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு உள்ள கெப்பாசிட்டி உள்ள குடும்பம் பார்த்துக்கங்க, எந்த நடுத்தெருவுக்கு வந்து நிற்கிதுன்னு. சூர்யா சொல்கிறாங்க, நான் வாங்கின பணத்தை நான் வட்டியோட நான் செட்டில் பண்ணிட்டேன், என் டாக்குமெண்ட்டை நீங்கள் கிரயம் பண்ணிட்டீங்க, அதுக்கு பிறகு பணம் கொடுனா நான் என்கிட்ட ஒன்றுமே கிடையாது, சுத்தமாக சாப்பாட்டுக்கு வழி இல்லாத வந்துட்டு இந்த சூர்யாங்கிற கேரக்டர் மூடிக்கிட்டு ஐஏஎஸ் மனைவியாக இருந்திருக்கணும். இந்த மாதிரி மலர்களை கசக்குவதற்கு பேர் ரேப் பண்ணி சொல்ல முடியும். மொட்டு பூ அது குழந்தை, அந்த குழந்தைய கசக்கி போட்டுட்டு பார்த்துக்கிட்டு இருந்த அந்த தம்பியை அம்மி கொலை பண்ணிட்டான்.
அதை பார்த்த அந்த தம்பியே அந்த தண்ணிக்குள்ள வச்சு அமுக்கி கொன்னாங்க.
கொஞ்சம் லேட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சுட்டிருப்பாங்க. அதை வச்சு த்ரீ not six போடுவாங்க, தற்கொலைக்கு தூண்டுதல், கந்து வெட்டி கட்டி டார்ச்சர் பண்ணுறது ரெண்டு, அசிங்கமாக பேசினா டூ நைன்டி ஃபோர் பி இதெல்லாம் போடுவாங்க வழக்கு. இல்லை மகாராஜன் நான் கைது செய்யப்படலை.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக நம்முடைய வருகை புரிந்துள்ளார் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா
மதுரையில் எஸ்எஸ் காலனியில் விவேகானந்தர் திருவிழா வந்து பதினாலு வயசு பையனை, அதாவது பள்ளிக்கூடம் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ டிரைவர் கூட்டி போயிருக்காரு. அந்த ஆட்டோவோடு சேர்த்து அந்த பையனை கடத்தி கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபா பேரம் பேசியிருக்காங்க. அதுக்கு தொடர்புடைய முன்னாள் அதை கரண்ட்ல இருக்க ஐஏஎஸ் அதிகாரி மனைவி சூர்யாங்கிறவங்க நேற்று வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க குஜராத்தில். இந்த வழக்கு எப்படி சார் போகுது? கா இங்க மதுரை நடந்த சம்பவத்துக்கு குஜராத்தில் என்ன சார் நடந்திருக்கும்?
முதல்ல நம்மளோட பிரச்ச பெரியவங்க பிரச்சனைக்கு குழந்தைங்களை கடத்துறது தப்பு. அதுக்கு முதல்ல என்னோட கண்டனத்தை தெரியப்படுத்திக்கிறேன். நம்ம பிரச்சனையை நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும். வீட்டில் உள்ள குழந்தைங்களை ட்ராப் பண்ணுறது தப்பு, முதல் பாயிண்ட்டு. அடுத்து அவங்க மைதிலி ராஜலட்சுமி, அவங்க தான் அந்த குழந்தையோட தாய். அவங்க கணவனை கணவனை இழந்த கணவனை சமீபத்தில் கணவன் இறந்துருக்காரு.
கணவர் இழந்திருக்காங்க சமீபத்தில்,
அவங்களுக்கு பெரிய காம்ப்ளெக்ஸு, வாடகை, வட்டிக்கு தொழில் விடுதல், இப்படி பல பிஸ்னஸ் ஆகும் பிஸ்னஸ் இருக்குது.
பிஸ்னஸ் போயிட்டு இருந்திருக்கு. டார்கெட் வச்சு தான் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அவங்களுக்கு சோர்ஸ் நல்லா இன்கம் சோர்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. எல்லா எல்லா வகையிலையும் அவங்க ஓகே. அப்போ இந்த சூர்யாங்கிறது பார்த்தீங்கன்னா யாருன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோட மனைவி அவங்க.
கரண்ட் ஐஏஎஸ் அதிகாரி
ஆமாம், குஜராத்தில் ஒர்க் பண்ணுறாரு அவர்.
அவருடைய மனைவி. அவங்க என்ன செய்கிறாங்க, மதுரையில் வந்து பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாவது இந்த இப்போ தான் இப்போ எல்லாமே ஆன்லைன் ட்ரேடிங் அப்படின்னு நிறைய பேர் எல்லாமே பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு அது ஒரு மோகமாயிட்டு பிஸ்னஸ் அப்படிங்கிறது அது எவ்வளோ பெரிய சிரமங்கிறது தெரியறதில்லை.
பியூட்டி பார்லர் ஸ்பான்னு வந்துருச்சு.
இது ஒரு உதாரணம், பெண்களுக்கும் உதாரணம், ஆண்களுக்கும் உதாரணம் இந்த கேஸ். சரி, மதுரையில் வந்து பிஸ்னஸ் பண்ணணும். நேராக அவங்க அப்பா கிட்ட போய் கேட்குறாங்க பணம். பாலு ஒரு பேர், யார் அந்த சூர்யாவோட அவங்க அப்பாட்ட, அப்பா பிஸ்னஸ் பண்ணணும் பணம் கொடுக்கணுன்னு. அவர் அவர்கிட்ட இருந்த பணத்தை கொடுக்குறாரு. அதுவும் தோ தோத்துடுறாங்க. அந்த காசையும் ஃபெயிலியர் ஆகிடுது. அதுக்கப்புறம் பணம் வேணும்னோடனே ஒரு டாக்குமெண்ட் ஒன்று கொடுக்குறாரு. அதை எடுத்துகிட்டு போய் இந்த ராஜலட்சுமி மைதிலிக்கிட்ட கொடுத்து வட்டிக்கு பணம் வாங்குறாங்க. ஐம்பது லட்ச ரூபா பக்கம். அது வட்டி வட்டி போட்டு வட்டி வட்டி போட்டு அது ஒன்றே கால் கோடி ஒன்றே கால் கோடி வந்துருச்சு அது.
ஒரு கோடி ஒன்றரை கோடி வந்திருக்கும்.
இதில் மகாராஜன் ஒரு கேரக்டர், இன்ன வரைக்கும் அவரை பிடிச்சாதான் இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். மகாராஜன் ஒரு கேரக்டர் அறிமுகம் வருவார். யாருக்கு? சூர்யாவுக்கு. சூர்யாவுக்கு அறிமுகம் ஆகக்குள்ள சூர்யா மூலியமாக மகாராஜனும் மைதிலிக்கு அறிமுகம் ஆகிறாரு.
ஓ
அப்படி தான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, மொத்தம் ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறேன். ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அறிமுகம் ஆகிறாங்க. அறிமுகம் ஆகணும்னா அவரும் வந்து பிஸ்னஸ்க்காண்ட, அவர் தூத்துக்குடி சொந்த ஊர், விளாத்திக்குளம் பக்கம் இந்த மகாராஜன்கிறவர், அவரும் பணம்லாம் வட்டிக்கெல்லாம் பணம் வாங்கியிருக்காரு. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, மைதிலி மைதிலிக்கிட்ட வந்து தான் வாங்கின பணத்துக்கு, யார் சூர்யா வாங்கின பணத்துக்கு அந்த டாக்குமெண்ட்டை அவங்க பேரில் கிரயம் பண்ணிடுறாங்க. ஏன்னா வட்டி கொடுக்க முடியல, அவங்க அப்பா கொடுத்த டாக்குமெண்ட்டை கிரயம் பண்ணி எடுத்துக்கிறாங்க.
ஆமா,
எடுத்துட்ட பிறகும் மகாராஜா வாங்கின பணத்தையும் நீ கொடுன்னு சூர்யாட்ட கேட்குறாங்க. சூர்யா சொல்கிறாங்க, நான் வாங்கின பணத்தை நான் வட்டியோட நான் செட்டில் பண்ணிட்டேன், என் டாக்குமெண்ட்டை நீங்கள் கிரயம் பண்ணிட்டீங்க, அதுக்கு பிறகு பணம் கொடுனா நான் என்கிட்ட ஒன்றுமே கிடையாது, சுத்தமாக சாப்பாட்டுக்கு வழி இல்லாத வந்துட்டு இந்த சூர்யாங்கிற கேரக்டர்.
IAS மனைவி வேறு.
ஆமாம், IAS மனைவி, மூடிக்கிட்டு IAS மனைவியாக இருந்திருக்கணும். இங்கே வந்து இல்லை இல்லை பிரிஞ்சு தான் இருக்காங்க.
ஆனா ஒரு டைவர்ஸ் ஆயிருக்கா சார்? எப்படி சார்?
ரெண்டு குழந்தை, மூணு குழந்தைங்க மொத்தம் அவங்களுக்கு இருக்குது. ரைட்டாக ரெண்டு மகன் ஒரு மகள். அப்போ என்ன ஆகி போச்சுன்னா மறுபடியும் இவங்கள்ட்ட வருது, யார்கிட்ட மைதிலிக்கிட்டே வர்றாங்க, இந்த பியூட்டி பார்லர் சாவியாவது கொடுங்க, நான் அதை வச்சு சாப்பாட்டுக்காக எதாவது பண்ணுறேன்.
பொழப்பு நடத்தணும்,
ஏன்னா ஐஏஎஸும் சேர்த்துக்கலை, இவங்க அப்பாவும் சேர்த்துக்க மாட்டார், பாலுவும் சேர்த்துக்க மாட்டார். ஏன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் தோத்துட்டு வந்துட்டாங்க, இழந்தாச்சு, ஜீரோ ஜீரோ.
எல்லாத்தையும் இழந்தாச்சுல்ல, சொத்தும் இழந்தாச்சு, பணமும் போச்சு,
அவங்க ஏஜ்டு பர்சன்ஸ், யார் சூர்யாவோட அப்பா அம்மா ஏஜ்டு பர்சன்ஸு. மகள் மேலே உள்ள ஒரு IAS கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு உள்ள கெப்பாசிட்டி உள்ள குடும்பம் பார்த்துக்கங்க, எந்த நடுத்தெருக்கு வந்து நிற்கிதுன்னு. உடனே பியூட்டி பார்லர் சாவியாவது கொடுங்க, நான் அதை வச்சு சாப்பாட்டுக்காக ரெடி பண்ணிக்கிறேங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கும் அவங்க ஒத்துக்கலை. உடனே அவங்க வந்து சூர்யா வந்து வெளியாகிடுறாங்க.
பிளான் பண்றாங்க.
ஏன்னா மகாராஜன் கடனை கேட்டு டார்ச்சர் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இல்ல இந்த மகாராஜன் கேரக்டருக்கும் சூர்யாவுக்கு என்ன சார் சம்மந்தம்?
நேராக அது அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருந்திருக்கலாம், தோழியாக இருந்திருக்கலாம், காதலாக இருந்திருக்கலாம், கள்ள காதலாக இருந்திருக்கலாம். அது அவர் தான் வந்து உடைக்கணும் அந்த விஷயத்தை. ஏன்னா சூர்யா தரப்புலேருந்து நாங்கள் நட்பாக பழகி வந்தோன்னு தான் அவங்க மரண வாக்குமூலம் எழுதியிருக்காங்க. வேறு எதாவது அவங்க எழுதலை. மகாராஜனோட பழகுனது தான் நான் செஞ்ச பெரிய தப்புன்னு எழுதியிருக்காங்க. ஆனால் குற்றவாளியாக யாரையும் சொல்லலை அவங்க.
ஓ
மைதிலி தான் என்னை டார்ச்சர் பண்ணாங்க, அதனால தான் நான் வந்து நான் தற்கொலை பண்ணிக்கிறேங்கிறத ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. ஏன்னா வாழ்க்கையின் தோல்வி, விரக்தி, வெறுப்பு, அயர்வு, எங்கே போகிறது, எங்கே போனாலுமே ஃபெயிலியர் ஆனால் என்ன தான் செய்ய முடியும்?
இல்ல இதுக்கு ஒரு தப்பான முடிவு ஒரு காரணம் இல்ல. ஒண்ணு கணவரோட வாழ்ந்திருக்கலாம், இல்ல தா தாய் தந்தையோட வாழ்ந்திருக்கலாம்.
இல்லை, அதுதாங்க இது எல்லாம் சொல்லலாங்க, இந்த எல்லா ஈர வெங்காயமும் சொல்லலாம். அந்தந்த இடத்துல இருக்கக்குள்ளதான் அதோட பிரச்சனை என்னன்னு தெரியும். அந்த நம்ம நம்ம பிரச்சனையை நம்மளால சால்வ் பண்ண முடியாதுங்க. என் பிரச்சனையை என்னால் முடியாது.
இல்ல சார், இப்ப இவங்க வந்து தப்பான முடிவு போனதுக்கு அப்புறம் தான் ஒரு ரவுடி ரவுடி வந்து பழக்கமாகுது. இப்ப நீங்க சொல்ற மகாராஜன் ஆல்ரெடி குற்றம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, மகாராஜன் மட்டும் குற்றப்பின்னணி இருக்கலாம். ஆனால் மகாராஜன் கைது பண்ணாதான் அடுத்த புலனாய்வு பண்ண முடியும். அப்போ என்ன செய்கிறாங்க, மைதிலிக்கு ஒரு கால் வருது, திட்டன் கால் ஒன்று வருது. இந்த மாதிரி உன் குழந்தைய கடத்திட்டோம், நீ ரெண்டு கோடி பணம் கொடுத்தாதான் குழந்தைய உயிரோடு கொடுப்போம்னு. ஆனால் ஆட்டோ டிரைவரோட kidnap பண்ணியிருக்காங்க. ஆட்டோ டிரைவரை சந்தேகப்படுற மாதிரி சூழ்நிலை உருவாயிருந்திருக்கும். ஆட்டோ டிரைவரோட kidnap. இன்னமும் அதில் எனக்கெல்லாம் சந்தேகம் இருக்க தான் செய்யுது. போலீஸ் விசாரிக்கட்டும், நம்ம ஏதாவது போட்டு குழப்பம் வேண்டாம். ஆட்டோ டிரைவரோட kidnap பண்ணுறாங்க. அந்த மைதிலியோட ஆடியோலாம் செய்திகளில் பிரபல ஊடகங்களில் வெளியாச்சு. இருங்கடா வரண்டா இருங்கடா வரண்டான்னு சொல்லுவோம். பொதுவாக ஒரு கிட்னாப்பர்ஸை போய் நம்ம வாடா போடான்னு பேச மாட்டோம்.
ஓ
இது என்னோட என்னோட சந்தேகம். அது ஒரு kidnap பண்ணுறவனா, அது குழந்தை அங்கே இருக்குது, உயிர் அங்கே இருக்குது, இரு இரு அண்ணே அண்ணன் இருங்கண்ணே, தந்து வந்துடுறேண்ணே, பணம் தானே தர்றோம்னே, இப்படி தான் பேசுவோமே ஒழிய, இல்லை பணத்துக்கு டைம் கேட்போம்.
ஐயா என் குழந்தைய விட்டுருங்க ஐயா அப்படின்னு தான் கேட்போம்.
என்கிட்ட இப்போதைக்கு இவ்வளோ தான் இருக்குது, பேங்க்கில் ட்ராப் பண்ண முடியும், அப்புறம் தர்றேன், ஏதோ ஒன்று தான் நம்ம சொல்ல முடியும்.
ஆமா,
ஆனால் வாடா போடான்னு தான் அவங்க பேசுகிறாங்க. இருங்கடா வரேன்டா ஏன்டா படுத்துறீங்க போட்டுன்னு. அது ஒரு சின்ன சந்தேகத்தை உண்டு பண்ணுச்சு எனக்கு. இது எப்படி சாத்தியமாக இருக்க முடியும், ஒரு வேளை இவங்களுக்குள்ளேயே ட்ராமா செட் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் ஃபஸ்ட்டு நான் அதை புலனாய்வு பண்ணேன். இப்படி இருக்கலாம் அப்படின்னு தான் நான் யோசித்தேன். அடுத்த ஆஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு ரிட்டையர்டு போலீஸ், சஸ்பெண்ட் ஆன போலீஸ் ஒருத்தர் இருக்கார், செந்தில்னு சொல்லிட்டு, கடத்தல் கும்பலில் தேனிக்காரரு.
அந்த கடத்தல் கும்பல்ல
அப்போ ரெண்டாவது கட்ட சர்க்கிள் எனக்கு ஒரு இது வந்துச்சு. ஏன்னா ஒரு போலீஸ் கான்ட்ராக்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வட்டிக்கு விடுறவங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது சந்தேகம் எனக்கு அதுக்குள்ளேயே வலுத்துது.
அந்த வட்டிக்கு விடுறது அந்த ரவுடிகளோட தொடர்பு கண்டிப்பா இருக்கும்.
நான் ஆக்சுவலாக கண்டிப்பாக இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும். அதனால் இது இவங்களுக்குள்ளே நடத்தப்பட்ட ஒரு விஷயமா அப்படின்னு மாதிரி தான் யோசித்தேன். ஒருவேளை மகாராஜனை இந்த சூர்யாவெல்லாம் கோக்குறதுக்கு இவங்களா போட்ட ஒரு ட்ராமாவாக இருக்குன்னு தான் நான் நினச்சேன். ஒரு வழக்கை வாங்கி விடணும், அப்போ தான் இது ஒரு சொல்யூஷனுக்கு வரணும்னு. ஏன்னா kidnap பண்ணவங்க பணம் வரலன்னா இறக்கிட்டு போயிருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா
ஏன்னா அது முடிவே கிடையாது அது. ஏன்னா அந்த குழந்தை வந்து ஐடென்டி பண்ணுவான். ஆட்டோ டிரைவர் மெச்சூர்டு மேன், அவர் சொல்லுவார்ல யார் யார் எப்படி இருந்தான்னு.
யாரு கடத்தினாங்கிறத தெளிவா சொல்லிடுவாங்க.
குழந்தை விட இப்போ பதினோரு வயசு பையன் விடுங்க, கடத்தினவருக்கு இவர் சொல்லுவார்ல வந்து இப்படி இப்படி இருந்துச்சுன்னு. சரி, அதை ஒரு சந்தேகமாகவே வைங்க, கொஸ்டின் மார்க்காகவே இருக்கட்டும். இந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் கிடையாது யாருக்கிட்டையுமே, போலீஸ் தான் சொல்லணும் விடையெல்லாம். அப்போ அந்த மகாராஜன் கைது செய்யப்படல, இவங்க தான் ஒரு நாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, அவங்கள தான் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ சூர்யாவுக்கு வாங்க, ஐஏஎஸ் மனைவிக்கு. இவங்க வந்து குஜராத் போயிடுறாங்க. குஜராத் போயிட்டு அவங்க வீட்டுக்கிட்டே போயிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அந்த லெட்டரில் எழுதியிருக்காங்க, இந்த கடத்தலுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, நான் மகாராஜன் பழகுறது மட்டும்தான் தப்பு, அதை அட்மிட் பண்ணுறாங்க. அதோடு தான் அவர் கணவர் பிரிஞ்சு போகிறாரு. நான் வேறு எந்த தப்பும் நான் செய்யலை.
மைதிலி தான் என்னை வந்து பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணாங்க, டார்ச்சரில் தான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு அவங்க எழுதிட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இந்த வழக்கில் வந்து நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒன்றுலேயுமே ஒரு தெளிவான கிளாரிட்டி உங்கள்கிட்ட இருந்திருக்காது.
கண்டிப்பா முன்னுக்கு பின் முரணா தான் இருக்கு.
அதோட தான் நான் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பிரித்து பிரித்து வச்சேன் அதை. ஏன்னா இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் போலீஸே பிடிச்சிருட்டுமே. ஏன்னா இன்னும் அந்த குடும்பத்தை விட்டே சந்தேகத்தை வெளில கொண்டு போக வேண்டியதில்லை. ஏன்னா kidnap பண்ணவங்க கண்டிப்பாக விட மாட்டாங்க, பணத்துக்காக பண்ணவங்க. kidnap பண்ணவங்கள்ட்ட நீங்கள் அப்படி பேச முடியாது, வாடா போடான்னு பேச முடியாது.
ஆமா, வாடா போடான்னு.
kidnap பண்ணவங்க நீங்கள் ட்ராக்கப்பில் இருக்குள்ள சைமன்டேனியஸில் போலீஸுக்கு போயிருக்கணும். போலீஸுக்கு போகணுன்னா பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணணும். இதுதானே அதில் நடக்க முடியும்.
ஆமா,
ரெண்டாவது, இன்றைக்கெல்லாம் ஒரு ரெண்டு கோடி ரூபா ட்ராப் பண்ணி ஒருத்தவங்களை கேட்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்குலாம் ட்ராப் அவுட் பண்ண முடியாது. யார் நீங்கள் நான் யாருமே பண்ண முடியாது. அவ்வளோ பெரிய கேஷ் வெளில எடுக்க முடியாது இன்றைக்கி. ஸோ இதெல்லாம் கே கொஸ்டின் மார்க்கு. இதில் அநியாயமாக அந்த சூர்யா இறந்து போயிட்டாங்க. அதுதான் உண்மை. ரெண்டு குழ மூணு குழந்தைக்கு தாய். இப்போ அவங்க அப்பா அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க, எஸ்எஸ் காலனிக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஆமாம், இந்த மாதிரி மைதிலியோடைய டார்ச்சரில் தான் என்னுடைய மகள் இறந்துருக்காங்கன்னு அது வழக்கு போடுவாங்க.
குஜராத்லேருந்து.
அது ஏன்னா டைன் டிக்ளரேஷன் இருக்குது, அந்த லெட்டர் இருக்குல்ல, அது மரண வாக்குமூலம், அதை வச்சு அவங்க த்ரீ not six போடுவாங்க. தற்கொலைக்கு தூண்டுதல், கந்து வெட்டி கட்டி டார்ச்சர் பண்ணுறது ரெண்டு, அசிங்கமாக பேசினா டூ நைன்டி ஃபோர் பி இதெல்லாம் போடுவாங்க வழக்கு. ஃபைவ் not six part கூட போடுவாங்க. கண்டிப்பாக த்ரீ not six போடுவாங்க, தற்கொலைக்கு தூண்டிய வழக்கு போடுவாங்க, கைது செய்யப்படுவார்கள். இது ஒரு பக்கம் நடக்கும். இல்லை மகாராஜன் நான் கைது செய்யப்படலை, மகாராஜன் கைது செய்யப்படுறதுக்கு ஒருத்தருக்கா இல்லை கூப்பிட்டு என்கொயரி ஸ்டேஜில் இருக்காருன்னா தெரியணும். என்ன நடந்ததுனாலும் கேட்கணும்.
ஆமா,
இவங்க மைத்திரி தரப்பு வந்து முழுக்க முழுக்க மகாராஜனையும் சூர்யாவையும் தான் கார்னர் பண்ணுறாங்க. இல்லை இவங்க எல்லாம் வேறு ஏதாவது டீம் இருக்காங்களான்னு தெரியணும்ல. பொதுவாக வட்டிக்கு விடுறீங்கன்னு நிறைய பிரச்சனை வரும் உங்களுக்கு, நிறைய எதிர்ப்புகள் வரும்.
இல்ல இதுல காவல்துறை, அதான் முன்னாள் காவல்துறை அதிகாரிகள்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கல்ல.
அதான் ரிட்டையர் சஸ்பெண்ட் ஆன போலீஸு. அதனால் விசாரிக்கணும், விசாரித்தா தான் தெரியும். காவல்துறையோட அடுத்த கட்ட விசாரணையில் கண்டிப்பாக ஒரு ஸ்டே கிளாரிட்டி வந்துடும், ஒரு ஸ்டேஜ் வரும். ஏன்னா இவங்க வந்து மகாராஜனையும் சூர்யாவையும் சொல்லிகிட்டு இருக்காங்க மைதிலி. இது இல்லாமல் வேறு யாராவது இருக்கலாம்ல. ஒரு ஆஸ்பெக்ட்டு இந்த குடும்பத்துக்குள்ளேயே நடக்கணும் பிரச்சனை, இன்னொரு ஆஸ்பெக்ட்டு வேறு வெளியாள் இருக்காங்களான்னு கேட்கணும். ஏன்னா தற்கொலை பண்ணுறவங்க வந்து அந்த நீதி சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, மரண வாக்குமூலத்தை மட்டும் அப்படியே ஏற்றுப்பாங்க, கொஞ்சம் கூட அதை சந்தேகத்துக்கு உட்படுத்தவே மாட்டாங்க. ஏன்னா சாகும் தருவாயில் ஒருவன் உண்மையை பேசுவான் அப்படிங்கிறது ஒரு மனித இயல்பு. சாகிறப்போ ஒருத்தன் உண்மையை தான் பேசுவான், பொய் பேச மாட்டான் அப்படின்னு சட்டம் நம்புது, நம்ம தர்மமும் நம்புது. அதை அதோட தான் மரணத்தில் வந்து ஒருத்தன் பொய் பேச மாட்டான்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான் சாக போகிறேன், மரண வாக்குமூலம் எழுதுகிறேன், இதில் என்ன நடந்துச்சுன்னு எழுதி வச்சுட்டு போகிறதுல என்ன இருக்குது? அந்த போ க்ளீனாக தான் எழுதியிருக்காது அந்த லேடி, அது வெல் எஜுகேட்டட், அது க்ளீனாக தான் எழுதியிருக்காங்க.
IAS மனைவி வேற, கொஞ்சம் எஜுகேட்டடாக தான் இருக்கும்.
IAS மனைவி அது க்ளீனாக தான் எழுதியிருக்காது. இவங்க கொடுத்த வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி மகாராஜன் கடனை ஏன் தள்ள கட்டினாங்க, நான் என்ன பண்ணுறது, அதனால தான் நான் இறந்து போகிறேன். இந்த கடத்தல் சம்பவம் அதுக்கு ரொம்ப பயத்தை கொடுத்துருக்கோம். நம்மளை ஏதோ ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படிங்கிற எல்லாருக்கும் பயந்தாங்க.
ஜெயிலில் போட்டுருவாங்க, போலீஸ் விசாரணை இருக்குது, அசிங்கம் இருக்குது.
அது குழந்தை வேற.
இது இந்த மைத்திலி எப்படி மிரட்டுறதுன்னா, ஐஏஎஸ் பொண்டாட்டி பணத்தை வாங்கிட்டு ஓடிட்டான்னு ஊர் பூரா சொல்லிடுவேன், ஐஏஎஸ் பொண்டாட்டி ஏமாத்திட்டான்னு சொல்லுவேன் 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 சொல்லுவேன்னு அப்படியே அவங்கள டார்ச் பண்ணியிருக்காங்க. அதில் தான் அவங்க இந்த முடிவு எடுத்துட்டாங்க.
கடந்த திமுக ஆட்சியில துணை முதல்வர் இருந்தாரு மு க ஸ்டாலின் அவர்கள். அப்ப இதே மாதிரி ஒரு சம்பவம், இரண்டு குழந்தைகளை கடத்திட்டு கொண்டு போய் கோவில்ல, அதாவது தண்ணியில
கோவையில் டிரைவரு தண்ணிக்குள்ள வச்சு அந்த பொண்ணை க ரேப்புலாம் சொல்ல முடியாது, இந்த மாதிரி மலர்களை கசக்குவதற்கு பேர் ரேப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? மொட்டு பூ அது குழந்தை, அந்த குழந்தைய கசக்கி போட்டுட்டு பார்த்துக்கிட்டு இருந்த அந்த தம்பியை அம்மி கொலை பண்ணிட்டான்.
அதை பார்த்த அந்த தம்பியே அந்த தண்ணிக்குள்ள வச்சு அமுக்கி கொன்னாங்க.
அப்போ துணை முதல்வராக இருந்தார் இன்றைய முதல்வர் நம்ம மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள். அன்னைக்கு சுடுறா அவனை அப்படின்னாரு, போட்டு தள்ள அவனு.
என்கவுண்டர்.
அப்போ ஒரு ஓரலாக ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு, குழந்தைங்களை கடத்தி வச்சு இதுமாதிரி பணம் கேட்டு ஏதாவது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சுடுவேன்னு. இன்னைக்கு வரைக்கும் அது நடைமுறையில் தான் இருக்குது. கொஞ்சம் லேட் பண்ணி தான் அவனை சுட்டிருப்பாங்க. கொஞ்சம் லேட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சுட்டிருப்பாங்க. அதுதான் எனக்கு சந்தேகத்தை இன்னும் வலுக்குது.
ஏன்னா அதுக்கப்புறம் அந்த சம்பவம் நடக்கல, அந்த மாதிரி குழந்தைய கடத்தி வச்சு பணம் கேட்கிற சம்பவம்.
இன்னைக்கு வரைக்கும் இல்லைங்க, இன்னைக்கு வரைக்கும் இல்லை.
ஆனா இப்ப இந்த சம்பவம் நடந்திருக்கு சார்,
இந்த சம்பவம் நடந்திருக்கு, இந்த சம்பவம் நடந்திருக்கு திமுக ஆட்சியில்.
அதே திமுக ஆட்சியில.
அதுக்கு பிறகு அந்த சம்பவமே இல்லை. அதுக்கு அடுத்து வந்த ஏடிஎம்கே பீரியடும் அதை இறுக்கி பிடிச்சிக்கிட்டாங்க. குழந்தைங்களை கடத்தி கொண்டு வச்சா சுற்றுவோங்கிறது அது இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இப்போ இப்போ பார்வையாளர்களுக்கும் சொல்கிறேன், அது எந்த அஃபென்ஸ் பண்ணாலும் ஸ்பான்டனியஸ் என் என்கவுண்டர் இருக்கான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் குழந்தைய தூக்கி கொண்டு வச்சு அதை பணம் கட்டுற மாதிரி ஏதாவது kidnap பண்ணி மிரட்டினோன்னா கண்டிப்பாக என்கவுண்டர் செஞ்சுருவாங்க. அதில் ஒன்றும் இந்த அதை தப்பிக்க முயலும் போது வெட்டி கொண்டு அந்த கதையெல்லாம் இருக்காது. குழந்தைய தூக்குனே சுடுறா அவனை அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் காவல்துறை டிங்கரிங்கில் இருக்காங்க, டியூட் பண்ணியிருக்காங்க. அதனால் இதுலேயுமே லேட்டாக இருந்தால் அதை நடந்திருக்கும். பட் இன்னும் காவல்துறை விசாரிக்கணும். இந்த விசாரணையெல்லாம் பத்தாது, இன்னும் லோடாக விசாரிக்கணும். அது இழுத்து விசாரித்து உண்மையான விஷயம் என்ன, மகாராஜனை கேட்ச் பண்ணிவிடுவாங்க ஒன் ஆர் டூ டேஸில். கேட்ச் பண்ணி விசாரிக்கட்டும், என்ன நடந்துச்சுன்னு தெரியட்டும். ஏன்னா சூர்யாட்ட விசாரிக்கிறது ஒன்றுமே இல்லை.
அவ்வளவுதான், அந்த வாக்குமூலம் தான் கடைசி.
She is tie, அதே வாக்கு மூலம் தான் கடைசி, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் உள்ள விஷயங்கள் மற்ற இருக்கிறவங்கள வச்சு விசாரித்தா அதெல்லாம் ஒரு போலீஸ் நினச்சா ஒன் ஒன் டே விசாரித்து பைண்ட் ஓவர் பண்ணுவாங்க.
கண்டிப்பா சார், சூர்யா தற்கொலை வழக்குல அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.